Hello friends, welcome to SAI'S VEG SPECIAL. இன்றைக்கி சாய்ஸ் வெஜ் ஸ்பெஷலோடைய 100th video. அதனால் ஃப்ரூட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு ஒரு மிக்ஸ்டு ரவா கேசரி செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு ரவா எடுத்துருக்கிறேன். இந்த ரவையை முதல்ல நெய்யில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரவையை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ரவை நல்லா நெய்யிலே பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ரவையை உடனே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப ரவை கருகிடும், அதனால் மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஹாஃப் கப் அளவுக்கு நான் ரவை எடுத்துருக்கிறேன். அதனால் 1:3 ரேஷியோ அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. நான் இன்றைக்கி கேசரி பவுடர் சேர்க்காம மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நீ நல்லா கொதிக்கட்டும். என்னென்ன பழங்கள் சேர்க்குறேன்னு பார்த்துக்கோங்க. ஆரஞ்சு, கிரேப்ஸு, மாதுளம்பழம், ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது போக ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வச்சுருக்கிறேன். சுகர் வச்சுருக்கிறேன். ரவை வறுத்தது வச்சுருக்கிறேன். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வறுத்து வச்ச ரவையை அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கைவிடாமல் கிண்டுங்க, இல்லைன்னா அங்கங்கே கட்டி தட்டிடும். இங்கே பாருங்கள், ரவை நல்லா கட்டி தட்டாமல் நல்லா ஒன்று போல் கிண்டி இருக்கிறோம். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. வெந்த ரவையில் இப்போது ஒரு 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஹாஃப் கப் அளவுக்கு நான் ரவை எடுத்துருக்கிறேன். அதுக்கு 1:2 ரேஷியோ அளவுக்கு கணக்கு வச்சுக்கிட்டு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்த உடனே கைவிடாமல் நல்லா கிண்டுங்க. ஏன்னா அது சுகர் மெல்ட் ஆனவுடனே அங்கங்கே கட்டி தட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா கைவிடாமல் கிண்டிக்கோங்க. சுகர் மெல்ட் ஆகும்போது தண்ணி ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நல்லா திரும்ப கட்டி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று போல் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இன்னொரு பேனை அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனதும் முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம், கொஞ்சம் போல் பூசணி விதை இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம் நெய்லேயே. இதோட உங்களுக்கு விருப்பமான பழங்களை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நறுக்கின ஆப்பிள் சேர்த்துருக்கிறேன். மாதுளம்பழம் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன், பழம் சேர்த்துருக்கிறேன்.
ஆரஞ்சு பழம்.
நறுக்கின கிரேப்ஸ் சேர்த்துருக்கிறேன். பழங்களெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நெய்யில் வறுத்தா போதும். ஏன்னா அப்போ தான் கேசரியில் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரத்துக்கு பழங்கள்லாம் ஊசி போகாமல் கெடாமல் இருக்கும். அதனால தான் நெய்யில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கிறோம்.
அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம கிண்டி வச்சுருக்கிற ரவா கேசரியில் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் போல் கிண்டி விட்டுக்கலாம். சுவையான சத்துக்கள் நிறைஞ்ச ஃப்ரூட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைஞ்ச ரவா கேசரி செமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அனுப்புகிற போஸ்டெல்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். Thank you.